உதகையில் உள்ள வானியல் மையத்தில் பேட்டரிகள், சோலார் ஹீட்டர் உள்ளிட்ட பொருட்களை திருடி கல்லா கட்டிய எட்டு பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். சிறு சிறு பொருட்களை டார்கெட் செய்து கைவரிசை காட்டிய கூட்டு களவாணிகள் சிக்கியது எப்படி?
நீலகிரி மாவட்டத்தில் உதகை முத்தோரை பகுதியில் மத்திய அரசுக்கு சொந்தமான ரேடியோ வானியல் மையம் செயல்பட்டு வருகிறது. இந்த வானியல் மையம் சர்வதேச அளவில் அங்கீகரிக்கப்பட்ட ஆராய்ச்சி மையமாகும். கடந்த சில நாட்களுக்கு முன்பு இந்த மையத்தின் பல இடங்களில் பயன்படுத்தப்படாத அறைகளில் கதவுகள் மற்றும் பூட்டுக்கள் உடைக்கப்பட்டுள்ளன. இதை அறிந்த ஊழியர்கள் அந்த அறைகளில் சோதனை செய்தனர். அப்போது முப்பத்தி இரண்டு பேட்டரிகள், சோலார் ஹீட்டர், காப்பர் ஒயர்கள் உள்ளிட்ட பல்வேறு பொருட்கள் திருடு போனது தெரிய வந்தது. தொடர்ந்து பல்வேறு நாட்களாக இந்த திருட்டுச் சம்பவம் அரங்கேறியதும் கண்டுபிடிக்கப்பட்டது. இது குறித்து ரேடியோ வானியல் மைய விஞ்ஞானி கிருஷ்ணகுமார் உதகையில் உள்ள ஊரக காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்த போலீசார் தீவிர விசாரணையில் இறங்கினர். முதற்கட்ட விசாரணையில் கோவை மாவட்டத்தில் இருந்து கூலி வேலை உட்பட பல்வேறு காரணங்களுக்காக வரும் கும்பல் கைவரிசை காட்டியது அம்பலமானது. அவர்கள் ஒரு குழுவாக மலையேறி வந்து திருட்டு வேலையில் ஈடுபட்டுள்ளனர். தொடர்ந்து தீவிர விசாரணையில் ஈடுபட்ட போலீசார் சந்தேக நபர்களை பிடித்து விசாரித்தனர். அதில் கோவை மேட்டுப்பாளையத்தைச் சேர்ந்த கார்த்திக், செல்வராஜ், முருகேசன், தங்கராஜ் உட்பட எட்டு பேரை கட்டம் கட்டி தூக்கினர். அவர்களிடம் மேற்கொண்ட விசாரணையில் வானியல் மையத்தில் பொருட்களை திருடியதை ஒப்புக்கொண்டனர். மேலும் அவர்கள் மீது நீலகிரி மற்றும் கோவை மாவட்டங்களில் பல்வேறு பகுதிகளில் திருட்டு வழக்குகள் நிலுவையில் உள்ளதும் தெரிய வந்தது. இவர்கள் சிறிய அளவிலான பொருட்களை மட்டுமே டார்கெட் செய்து திருடி உள்ளனர். அந்த பொருட்களை கள்ளச்சந்தையில் விற்பனை செய்து கல்லா கட்டி வந்துள்ளனர். சிறிய பொருட்கள் என்பதால் பாதிக்கப்பட்டவர்கள் புகாரளிக்க முன்வராமல் இருந்துள்ளனர். இந்த நிலையில் வானியல் மையத்தில் கை வைத்த கூட்டு களவாணிகள் கூண்டோடு சிக்கியுள்ளனர். இதையடுத்து கைது செய்யப்பட்ட எட்டு பேரையும் போலீசார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். நீலகிரி மாவட்டத்தில் தொடர் திருட்டில் ஈடுபட்டு வந்த கும்பல் கைது செய்யப்பட்டுள்ளதால் பொதுமக்கள் நிம்மதியடைந்துள்ளனர்.